ஒரு பெண்ணுக்காகவே ரெண்டு பேருமே வந்து சண்டை போட்ட மாதிரிலாம் இருக்குது. சில பேர் அந்த வேலையை செய்கிறாங்க. இந்த வார் ரூம் மாதிரி சில வச்சு செய்கிறாங்க சில பேர். என்ன தெய்வமே இப்படிலாம் வந்து நீங்கள் சொல்கிறீங்க அப்படி.
குறிப்பாக Dhanush அவர்கள்னா பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில்
ரஜினி அவர்களுக்கும் லதா அவர்களுக்குமே முரண் வந்தது. நயன்தாராவுக்கும் Dhanush க்கும் ஏற்பட்ட அந்த ஒரு இது இருக்கு இல்லையா, அந்த ravimohan பார்வைக்கு நான் விரோதி தெரியுமா உங்களுக்கு? ஸோ நடிக்கிறதுக்குன்னே பிறந்த வந்து ஒரு நபர் யாருன்னு கேட்டிங்கன்னா அது வந்து சொத்து, பணம், புகழ், பேர், கௌரவம் இதெல்லாம் தான் வந்து டிவோர்ஸ்க்கே போகிறதுக்கு காரணமே.
சி கண்டிப்பாக யார் விவாகரத்து பண்ணுறாங்களோ அவங்க கூட சேர்ந்து Dhanush. Arrow Plus நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இருக்கவர் மூத்த பத்திரிகையாளர் திரு சேகுவாரா அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
சார், நடிகர் Dhanush ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று விட்டுருக்காரு, இப்போ பார்த்துருப்பீங்களா? ஒரு ஆடியோ லான்ச்சில் அவர் பேசியிருக்காரு. அதாவது நம்ம குறிப்பாக Dhanush அவர்கள்னா பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் எந்த ஜோடி பிரிஞ்சாலும் அதுக்கு Dhanush தான் காரணம் அப்படின்னு நம்ம பேசுகிறத வழக்கமாக கொண்டிருக்காங்க. அதை நம்ம பார்த்துருக்கோம், நிறையா பார்த்துட்ருக்கோம். யார் பிரிஞ்சாலும், எந்த காதல் ஜோடி பிரிஞ்சாலும் சரி, எந்த திருமணம் பண்ண ஜோடிகள் பிரிஞ்சாலும் சரி, அதுக்கு Dhanush ஒரு காரணமாக இருக்க போகிற இருக்காரு அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்த்துட்ருக்கோம். அதுக்கெல்லாம் பதில் சொல்கிற மாதிரி Dhanush ஒரு விஷயத்த பேசியிருக்காரு ஆடியோ லான்ச்சில். ஒரு செங்கலை கூட ஆட்ட முடியாது அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா எனக்கு என்னோட படம் வர்ற டைமில் இந்த மாதிரி நெகட்டிவிட்டியை நீங்கள் நிறைய ஸ்ப்ரெட் பண்ணுறீங்க. என் படம் ரிலீஸ் ஆக போகுதுன்னா அது ஒரு ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி அந்த வேலையை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிடுறீங்க. இந்த மாதிரி நான் நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கேன். என் கூட இருக்கவங்களாம் என்னோட ரசிகர்கள் கிடையாது, என் கூடவே ட்ராவல் பண்ணுறவங்க. எத்தனை வருஷமாக நான் சினிமாவில் இருக்கணும், அத்தனை வருஷமாக என் கூட ட்ராவல் பண்ணுறவங்க, என்ன புரிஞ்சவங்க, அவங்களுக்கு தெரியும். நீங்கள் வந்து ஒன்றே கழட்ட முடியாது அப்படிங்கிற ரேஞ்சுக்கு பேசியிருக்காரு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சில மீடியாக்கள் வந்து இந்த வேலையை செய்கிறாங்க. அவங்க ஒரு பேஜாக கூட வச்சுருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். சோஷியல் மீடியானா அவங்களுக்கு ஒரு சேனலாக இல்லாமல் முழுக்க முழுக்க அவங்க மட்டுமே சிங்கிளாக உட்காந்து பேசுகிற மாதிரி சில பேர் பேசுறதை நான் கேட்டிருக்கேன். அவங்க Dhanush க்கு மட்டுமே இல்லை, Dhanush ஐ வந்து எதிர்க்கிற கூட்டங்கள் இல்லை simbu வை வந்து பார்த்திங்கன்னா வந்து விமர்சனம் பண்ணணுன்ற அந்த நோக்கத்துக்காக சில பேர் அந்த வேலையை செய்கிறாங்க. இந்த வார் ரூம் மாதிரி சில வச்சு செய்கிறாங்க சில பேர். ஒரு சோஷியல் மீடியாவில் ஒரு படம் ரிலீஸ் ஆகுது ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி. இப்போ சூர்யாவே எடுத்துங்களேன். சூர்யா வந்து இப்போ நாமெல்லாம் வந்து ஒரு பத்திரிகையாளராக வந்து ஒரு மீடியா பர்சனாக பேசுறது வேறு. ஆனால் குறிப்பிட்டு வந்து வதந்திகளை கிளப்பி வருது, இந்த படம் ஒன்றுமே இல்லை, மொக்க படம், நல்ல படமே கிடையாது அப்படின்னு சில பேர் ரெண்டு மூணு பேர் உட்காந்து பேசுகிறத பற்றிலாம் நம்ம பார்க்குறோம்.
கண்டிப்பாக
அதுக்கு உதாரணத்துக்கு அவனை இந்த வலைபேச்சு கூட நம்ம சொல்ல முடியும். அவனுங்களும் அந்த வேலை தானே செய்கிறானுங்க. அவனு அந்த மாதிரியான நபர்கள் சினிமாவை மட்டுமே பேசுகிறவங்க, அரசியல்லாம் அவங்க பேசவும் தெரியாது, அரசியல் நாலேஜும் கிடையாது. ஆனால் இப்போ விஜய் வந்த பிறகு வேறு வழி இல்லாமல் அவனும் அரசியல் பேசுகிறானுங்க. நான் வந்து உதாரணத்துக்கு தான் சொல்கிறேன், வலைபேச்சில் இருக்கிறவங்கள உதாரணம் தான் நான் சொல்கிறேன். அது வந்து குறிப்பிட்டு வந்து ஒரு நடிகையை வந்து டேமேஜ் பண்ணுறது, இல்லை ஒரு ச நடிகரை வந்து டேமேஜ் பண்ணுறது, இல்லை வந்து அவங்கள வந்து சமீபத்தில் கூட அந்த அந்த படம் அந்தணன் ஒருத்தர் இருக்காங்க, அவங்க கூட சொல்கிறான்னு கேட்டால், நான் வந்து ஒரு ஒரு இயக்குனர் வந்து உங்களுக்கு தெரியுமே, ஒரு ஒரு இயக்குனர் வந்து இவர் மேலே எஸ் ஜே சூர்யா மேலே வந்து ஒரு ஒரு குற்றச்சாட்டு சொல்லியிருந்தார்.
குற்றச்சாட்டு சொன்னாங்க.
ஒரு படம் வாய்ப்பு போகும்போது வந்து கேட்டால் அவர் வந்து என்னை வந்து இல் ட்ரீட் பண்ணாருன்ற மாதிரி சொல்லிட்டார். அதை சொல்லி உடனே வந்து எஸ் ஜே சூர்யா ஃபோன் போட்டு என்ன தலை வந்து
அவர் பேரை சொல்லலை, அந்த இயக்குனர் வந்து பேரை சொல்லலை,
பேரை சொல்லலை, ஆனால் வந்து பேரை சொல்லாமல் சொன்னதை உடனே இவங்க என்ன சொன்னாங்க, அது எஸ் ஜே சூர்யா தான் சொல்லிட்டு நான் போய் நான் போய் கேட்டேன்.
இவங்க தான் அலௌன்ஸ் பண்ணாங்க.
அதுக்கு அந்த இயக்குனர் வந்து இது யாருப்பான்னு சொல்லி கேட்டதுக்கு அவர் வந்து எஸ் ஜே சூர்யான்னு சொன்னாருன்னு சொல்லி இவனுக்கு எடுத்து விட்டானுங்க. உடனே வந்து எஸ் ஜே சூர்யா வந்து அந்தப்புறம் அந்தணன் கிட்ட ஃபோனில் போட்டு என்ன வாத்தியாரோ என்ன என்னத்த வந்து தெய்வமே, கரெக்ட் கரெக்டான என்ன தெய்வமே இப்படிலாம் வந்து நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னார்.
ம்.
இப்போ புரியுதுங்களா? இங்கே பல காழ்ப்புணர்வுகள் ஒவ்வொருத்தருக்கும் இருக்குன்னு வச்சுக்கலேன். தள்ளுமுள்ளுன்றது ஒரு போட்டி பொறாமை இதெல்லாம் இயல்பாக ஒரு துறையில் இருக்கிறவங்க இருக்கும். ஸோ அதை வெளியே வந்து சொல்லாத ஒரு நடிகர் பெயரை அதை வந்து மீடியாவில் சொல்லி அது பிரபல வந்து பிரபலப்படுத்தி அந்த நடிகரே கால் பண்ணி பேசுனாருன்னா இது மாதிரி வந்து கேட்டிங்கன்னா ஒரு நடிகர் மீது கடந்த காலத்தில் உங்களுக்கு தெரியும், யார் வேணாலும் ஒன்றும் நான் சொல்கிறேன், நயன்தாராவுக்கும் Dhanush க்கும் ஏற்பட்ட அந்த ஒரு இது இருக்கு இல்லையா, அந்த படத்தில் வந்து அவங்க ரைட்ஸ் வந்து நானும் ரவுடிதான்ற அந்த படத்தில் வந்து இவங்க ரைட்ஸ் இல்லை இவருடைய வந்து கேட்காமையே பயன்படுத்திக்கிட்டாங்க அவங்க பயோகிராஃபிலாம் சொல்லி ஒரு பிரச்சனையாச்சு.
அவங்களே அந்த நடிகரே உங்களுக்கு கால் பண்ணி பேசுன மாதிரி பேசுன மாதிரி
அப்பவும் கூட வந்து Dhanush வந்து அதை சட்டப்பூர்வமாக தான் அதை டீல் பண்ணார். இவங்க இந்த பேசக்கூடிய நபர்கள் மீடியாவில் Dhanush க்கு வந்து ஆதரவாக பேசுகிறோம் இல்லை எதிராக பேசுகிறோம்னு சொல்லிட்டு ஒரு டீம் இறங்கி அதை பண்ணுது. தொடர்ச்சியாக ஒரு விவாகரத்து வந்தாலே தொடர்ச்சியாக விவாகரத்து வந்தாலே வந்து அதுக்கு காரணம் வந்து இவர் தான் அப்படின்ற மாதிரி ஆச்சு.
ஆதரவா பேசுறதுக்கு ஒரு டீம் இருந்துச்சு, எதிராக பேசுறதுக்கு ஒரு டீம் இருந்துச்சு.
இப்போ வெரி ரீசெண்டாக
அது டீஃபால்ட்டாக என்ன ஆயிடுது அப்படின்னா, யார் விவாகரத்து பண்றாங்களோ அவங்க கூட சேர்ந்து Dhanush எடுத்த ஒரு போட்டோ வேற வந்து வந்துடுது.
இது அதை போட்டு விட்டுறாங்க. அது நம்ம நடக்குது, தொடர்ச்சியாக நடக்குது. உச்சக்கட்டமாக வந்து இப்போது வெரி ரீசெண்டாக உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், அந்த சுசித்ரான்ற அந்த பெண் வந்து ரவிமோகனோட வந்து அவங்க ஒய்ஃபோட படத்தை, அவங்க டிவோர்ஸ் கேஸ் இருக்கு இல்லையா, அவங்க ஒய்ஃபோட படத்தையும் வந்து Dhanush உம் எப்போ ஒரு நிகழ்ச்சியில் வந்து இருந்தது தான். அது சம்மந்தமாக வந்து ஒரு ஒரு கதையை கட்டி என்னன்னு கேட்டால் இவங்க ரெண்டு வந்து விவாகரத்துக்கு ravimohan விவாகரத்துக்கு காரணமே வந்து கேட்டால் இதுதான் காரணன்ற மாதிரி சுசித்ராவே அதை பண்ணுச்சு,
ஆமா, ரொம்ப கேவலமா பண்ணாங்கன்னு சொல்லலாம்.
அது பண்ணாங்க.
ஒரு கேவலமான ஒரு விஷயத்த சொல்லி பண்ணாங்க.
அது வந்து இப்போ வழக்கம் கூட பார்த்தீங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், அவங்க ஆர்த்தியோட அவங்க ஃபாதர் கூட கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறாரு, அதையும் நம்ம பார்த்தோம் அவங்க மேலே நடவடிக்கைக்காக. அப்போது யார் என்ன பண்ணாலும் இப்போ சுசித்ரா மாதிரி அந்தணன் மாதிரி இன்னும் பலரும் கூட இருக்கிறாங்க. இருந்துட்டுன்னு கேட்டால் அதுக்கு இவர் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து Dhanush ஐ வந்து கோர்த்துக்கிறதுன்னு ஒன்று இருக்குது.
கார்னர் பண்றது.
அது நீண்ட காலமாக இருக்குது. அதுக்கு அவர் பதிலடி கொடுக்குற மாதிரி என்னென்னு கேட்டால் வந்து நீங்கள் என்ன பண்ணாலும் நான் வந்து ஒரு செங்கலை கூட நீங்கள் எடுக்க முடியாதுன்ற அவர் பொதுவாக எல்லாருக்கும் சொல்கிற மாதிரி இதுதான். அது ஒரு நடிகரை
அத அதை வேற மாதிரி கொண்டு போயிட்டாங்களே.
என்னென்னு
அவர் வந்து ஒரு simbu க்காக தான் அவர் பேசினார் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுறவங்களாம் பலத்தில் பேசுறாங்க.
அப்படிலாம் இல்லை சார். simbu க்கும் இவருக்கும் அது அது அதெல்லாம் வந்து அதுக்கு முன்னாடி கம்பேக் சிவ simbu வந்து கம்பேக் கொடுக்கறதுக்கு முன்னாடி அப்படி ஒரு ரெண்டு பேருக்கும் வந்து ஒரு வந்து ஒரு ஒரு பெண்ணுக்காகவே ரெண்டு பேருமே வந்து சண்டை போட்ட மாதிரிலாம் இருக்குது. அதுக்கப்புறம் அதெல்லாம் ரொம்ப ஓல்டு. அது ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கதை. இன்றைக்கி அவங்களுக்கு வந்து கல்யாணமாகி பிள்ளைய பிறந்து அவன் வந்து கிராஜுவேஷனை வந்து வாங்கிட்டான். அதுக்கு ரெண்டு பேருமே கூட மறுபடியும் போய் கணவன் மனைவி ரெண்டு பேரும் போயிருக்கிறாங்க.
கண்டிப்பா, நிச்சயமா.
இதெல்லாம் ரொம்ப ஓல்டு. அதுக்கப்புறம் பக்குவப்பட்ட ஒரு மனிதராக வந்து simbu வந்து இன்றைக்கி வந்து ரொம்ப என்ன கேட்டால் வந்து பக்குவத்தின் உச்சத்தில் இருக்கிறாரு. இன்றைக்கி வந்து கமலோடு சேர்ந்து ஒரு பயணம், அதில் வந்து கேட்டால் அவர் வந்து நடிப்பே வேறு லெவலில் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இதனால் வெவ்வேறு பாதை. ஸோ நடிக்கிறதுக்குன்னே பிறந்த வந்து ஒரு நபர் யாருன்னு கேட்டிங்கன்னா அது வந்து Dhanush ஐ சொல்ல முடியும்.
simbu
நீங்கள் வந்து ஒரு வயதான ஒரு கேரக்டரில் வந்து அசுரன் படத்தை நடிச்சதுன்னு கேட்டிங்கன்னா அன்றைக்கி தான் நான் Dhanush ஐ வந்து எப்படிப்பட்ட நடிகன் அப்படின்றத நம்ம பார்த்தோம்.
அதுல ரெண்டும் ரெண்டு விதமான ஒரு பரிமாணம் இருக்கும். ரெண்டு விதமான மூணு விதமான பரிமாணங்கள் இருக்கும். அது அவ்வளோ அழகா வந்து மூணு மூணு விஷயத்தையுமே சூப்பராக கேரி பண்ணியிருந்தாரு.
ஆமாம், அதுதான் நான் சொல்கிறேன். அதுதான் நடிகன்றதை நம்ம வந்து பார்த்தோன்னா வந்து உச்சபட்சமாக உணர்த்தது வந்து ஒரு ஒரு மகா கலைஞன் Dhanush ன்றது வந்து நமக்கு அந்த படத்தை பார்க்கும்போது வந்து Dhanush க்கு இன்றைக்கும் வந்து ஹாலிவுட்லேயே இருக்கட்டும் சரி எல்லா இடத்துலையும் அவருக்கு அன்ஃபார்ச்சுனேட்லி அவங்க ஃபேமிலிக்குள்ளே அந்த அந்த பிரிவினைன்னு ஒன்று வந்துடுச்சு, அது பிரிஞ்சுட்டாங்க. இன்றைக்கி மறுபடியும் கூட சாதாரண மக்கள் கூட இன்றைக்கி வந்து இப்போ பாருங்கள், இந்த யாத்ராவுடைய அந்த கிராஜுவேஷன் வந்து அவங்க ரெண்டு பேரும் போய் அவங்க பிள்ளைய வந்து இது பண்ணுது எல்லாருமே பக்கமாக பார்த்தீங்களா?
யாத்ரா அவங்க அப்பா ஒரு பக்கமும் அம்மா ஒரு பக்கமும் கட்டி பிடிச்சு நிற்கிற மாதிரி அந்த போட்டோ பார்த்தோம்.
இதுதான் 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 நான் சொல்கிறேன். எல்லாமே டாக்குமெண்ட்டில் இருக்குது. இப்போது என்ன இருக்குது?
டாக்குமெண்ட்ல இருக்கு.
டாக்குமெண்ட்டில் இருக்குது. என்ன டாக்குமெண்ட்டில் இருக்குன்னு கேட்டால் டிவோர்ஸுன்றது ஒரு டாக்குமெண்ட்டில் தான் இருக்குது. கொஞ்சம் யோசிச்சு உட்காந்து யோசிச்சா முடிஞ்சிடுச்சு. இன்றைக்கி பிள்ளைகள் வந்து அது எவ்வளோ பெரிய, நீங்கள் ரெண்டு பேரும் போனது, சப்போஸ் ஒருத்தர் போகலனா கூட அந்த பிள்ளையோட மனசு எவ்வளோ பாதிக்கப்படும். ரெண்டு பேரும் நீங்கள் போயிட்டீங்க, அங்கே உங்களை இணைக்கிறது யார்?
கஷ்டமாக இருந்திருக்கும்.
பிள்ளைகள் இணைக்கிறாங்க. அப்போ இங்கே வந்து அந்த டாக்குமெண்ட்டு செல்ல குவாஷ் ஆகிடுச்சு. இது என்ன தான் நீங்கள் வந்து கோர்ட்டில் நீங்கள் ஜட்ஜ்மெண்ட் வாங்கியிருந்தாலும் அந்த விவாகரத்து என்ன ஆச்சு? வெறும் பேப்பரில் கிடக்குது, பயனற்று கிடக்குது, பேப்பர் வேல்யூ இல்லாமல் இருக்குது பேப்பரில், அவ்வளோதான்.
பேப்பரில் தான் இருக்கு. கண்டிப்பாக.
இங்கே மனசு தான் முக்கியம். கொஞ்சம் நிதானமாக யோசித்தா எல்லாத்துக்குமே முடிவு கிடைக்கும். இங்கே பிர பிரதானமாக வந்து சினிமாவுடைய புகழ், பணம், அதுக்கப்புறம் சொல்ல ஸ்டேட்டஸ்ன்னு சொல்கிறாங்கல்ல, ஸ்டேட்னா அந்தஸ்து. ஸோ இதெல்லாம் வந்து காரணமாக காட்டி தான் இங்கே பிரிவினை நடக்குது. சொத்து, பணம், புகழ், பேர், ஸ்டே கௌரவம், இதெல்லாம் தான் வந்து இந்த டிவோர்ஸ்க்கே போகிறதுக்கு காரணமே.
ம். கண்டிப்பாக.
கொஞ்சம் உட்காந்து பேசுனா வந்து எல்லாமே சரியாயிடும்.
நிச்சயமா.
நான் சொல்கிறேன். இதே மாதிரி தான் பிள்ளைகள் வந்து நீங்கள் வந்து டிவோர்ஸுக்கு கூட ஒரு காலகட்டம் இருக்குது யாகவ். ஒரு காலகட்டத்தில் கணவன் மனைவிக்கு உள்ள வந்து கேட்டால் ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்குள்ளேயே வந்து ஒரு முரண் உருவாயிடுச்சுன்னா அது வந்து போய் நின்றோம். ஆனால் பிள்ளைகள் உருவாயிட்டு அந்த பிள்ளைகள்லாம் வந்து ஆலமரம் சொல்லுவாங்கள்ல, பெரிய சிஸ்டம் மேரேஜ்ன்றது. அந்த பிள்ளைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தலையெடுத்து இன்றைக்கி வந்து கேட்டால் நீங்கள் என்ன தான் நீங்கள் சொன்னால் கூட, நீங்கள் பிரிஞ்சிருந்தால் கூட ஏன் பிரிஞ்சோன்ற அவசரப்பட்டு ஒரு முடிவு எடுத்துட்டோமோன்னு யோசிக்கிற அளவுக்கு வந்துடும். ஒவ்வொரு காலகட்டம் இருக்குது ஒன்று ஒன்றுத்துக்கு. ஒரு ஆறு மாதத்துக்குள்ளே உங்களுக்குள்ளே ஒரு பிரிவாயிடுச்சு, இல்லை ஒரு வருஷத்தில் ரெண்டு வருஷத்துக்குள்ளே பிரிவாயிடுச்சுன்னா அது அவ்வளோதான். ஆனால் அது கூட வராமல் தடுக்க முடியும்.
நிச்சயமா.
சரிங்களா? உட்காந்து பேசுனா முடிஞ்சிடும். பெரியவங்க சரியாக இருந்தாங்கன்னா முடிஞ்சிடும். பெரியவங்களும் வந்து பார்த்திங்கன்னா வந்து அதை என்கரேஜ் பண்ணுறவங்களா இருந்தாங்கன்னா, நான் தான் உதாரணம் சொன்னேன்.
சார்
ஒரு காலகட்டத்தில் ரஜினி அவர்களுக்கும் லதா அவர்களுக்குமே முரண் வந்தது. ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா வந்து அந்த இயக்கத்துக்கு வந்து இவர் சில சொத்துக்களை இவர் எழுதி வைக்கும்போது ஆரம்ப காலம் அது. அப்போல்லாம் சின்ன பிள்ளைகள் இவங்க ரெண்டு பேருமே, ஐஸ்வர்யாவும் சௌந்தர்யாவும். அப்போவே அந்த அம்மா முடிவுக்கு வந்தாங்க, என்னென்னா டிவோர்ஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு. ஆனால் அன்றைக்கி இருந்த பெரியவங்கள் வந்து யாரெல்லாம் பெரியவங்க, Y G family, Y G P family, Balachander, இவங்கெல்லாம் சேர்ந்து பெரியவங்கெல்லாம் சேர்ந்து உட்காந்து பேசி அவங்களுக்குள்ள மீண்டும் ஒரு பிணைப்பை உருவாக்கணும்.
அது பாலச்சந்தர் தான். ம்.
அதுக்கப்புறம் அது வந்து அதுக்கு பிறகு தான் இன்றைக்கி வந்து இன்றைக்கி இப்படி ஒரு குடும்பம் இருக்குது. இவங்களும் கூட வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுமே இல்லை, கொஞ்சம் நிதானமாக இருந்துடும். இல்லை கொஞ்ச நாள் வந்து கருத்து வேற்றுமை என்ன கேட்டால் டிவோர்ஸ்ன்ற அந்த எல்லைக்கு போகாமல் பிரிஞ்சு கூட இருக்கலாம், ஒரு கொஞ்சம் நிதானமாக இருந்துருக்கலாம்.
கொஞ்சம் பிரிஞ்சு வாழ்ந்து பார்த்துருந்துருக்கலாம், பிரிஞ்சு இருந்திருக்கலாம்.
இப்போ நீங்கள் கோர்ட்டில் போய் ஒரு ஆர்டர் வாங்கி வச்சுட்டீங்க, அந்த ஆர்டரை உடச்சிட்டான் பார்த்தீங்களா? யாத்திரா உடச்சிட்டானா இல்லையா?
கண்டிப்பா, நிச்சயமா.
அந்த மேடையில் உடச்சிட்டான். இதுதான் உண்மை. பேப்பரில் வச்சுக்கோங்க, ரெண்டு கையும் இப்படி போட்டான்ல, முடிஞ்சிருச்சு. இந்த ரெண்டு கையும் இப்படி போடும்போதே முடிஞ்சிருச்சு அது. அதனால் நான் தான் நான் சொல்கிறேன், சில பேர் நம்ம விரோதி ஆயிரும். உண்மையாக சொல்கிறேன். இப்போ நான் வந்து ravimohan பார்வைக்கு நான் விரோதி, தெரியுமா உங்களுக்கு? தெரியாதுல்ல?
தெரியாது.
ravimohan பார்வைக்கு நான் விரோதி. கொஞ்சம் நிதானமாக யோசிங்க, அதுதான் நான் சொல்கிறேன். கொஞ்ச நாள் பிரச்சனை இருக்கா, கொஞ்ச நாள் பிரிஞ்சு பிரிஞ்சு இருங்க. ஒரு அ நாலு வருஷம் போட்டோம், அஞ்சு வருஷம் கூட நீங்கள் பிரிஞ்சிருங்க. அதுக்கப்புறம் வந்து மீண்டும் சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது.
கண்டிப்பா, நிச்சயமா.
கொஞ்ச நாள் போனால் அந்த எல்லா வந்து காலம் தான் எல்லாத்துக்கும் மருந்துன்னு சொல்லுவாங்க யாகோ. கொஞ்சம் காயப்பட்டிருக்கா காலம் மாற்றிடும், காலம் வந்து ஆற்றிடும் காயத்தை. கொஞ்சம் பிரிஞ்சு கொஞ்ச நாள் விலகி இருங்க, சரியாயிடும்.
கண்டிப்பா பார்ப்போம் நிச்சயமா.